சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னவன் கர்ணன். முன்னொரு நாளில் அந்தணரால் கொடுக்கப்பட்ட சாபத்தால் போர் தருவாயில் கர்ணனின் தேர் சகதியில் சிக்கிக் கொள்கிறது. பரசுராமரின் சாபத்தால் முக்கியமான தருணத்தில் அஸ்திரத்திற்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகிறது. கர்ணன் உடல் மீது அர்ஜுனனின் அம்புகள் தைத்தது. ஆனாலும் உயிர் பிரியவில்லை. அந்தணராக வந்த கிருஷ்ண பகவான் கர்ணனின் முன் தோன்றி தான் மலைகளில் தவம் பூண்டு கொண்டிருப்பதாகவும் கர்ணனின் கொடை குறித்து அறிந்ததால் கர்ணனிடம் யாசகம் பெற வேண்டி வந்ததாகவும் உரைக்கிறார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். யாசகம் கேட்டு வந்திருப்பது அந்தணர் அல்ல, கிருஷ்ணர்தான் என்று உணர்ந்த கர்ணன், என்னிடம் இல்லாததை கேட்டு என்னை இல்லை என்று சொல்ல வைத்து விடாதே என்று அந்தணர் வேடம் பூண்ட கிருஷ்ண பரமாத்மாவை பணிந்து கேட்கிறான். கிருஷ்ணரும் நீ செய்த புண்ணியத்தை கொடுப்பாயா என்று கேட்கிறார். அதற்கு கர்ணன், நான் செய்த, செய்யும், செய்ய போகும் புண்ணியம் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று இதயத்தில் தைத்த அம்பை எடுத்து தனது குருதியின் வாயிலாக தர்மம் செய்கிறான். அந்த சமயத்தில் கிருஷ்ணரை பார்த்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறுகிறான். கிருஷ்ணர் யாசகத்தை பெற்றுக்கொண்டு தனது விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு காட்டுகிறார். கர்ணன் பரவச நிலை அடைந்து, எனக்கு முக்தி வேண்டும், அப்படி முக்தி இல்லை என்றால் வரும் பிறப்புகளில் இல்லை என்று சொல்லா இதயம் வேண்டும் என்று வரம் கேட்கிறான். கிருஷ்ணரும் அருள்கிறார். இங்கே யாசகம் கொடுக்கும் பொழுது கிருஷ்ணரின் கை தாழ்கிறது, கர்ணனின் கை உயர்கிறது. கர்ணனுக்கு ஒரு ஆசை உண்டு. அது என்னவென்றால், எல்லோருக்கும் யாசகம் செய்தாயிற்று, கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் யாசகம் செய்யவில்லை என்பதுதான். பகவான் கிருஷ்ணன் தன் பக்தனுக்காக இங்கே தன்னையே தாழ்த்திக் கொள்கிறார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. ஸோ என்னோடய போஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும்.